காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி ஏழு. சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. மீண்டும், சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. இதன் பொருள், மகளிரை காவல் வைத்து காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறையென்னும் பண்பால் தம்மைத்தான் காக்கும் கற்பே சிறந்தது. மீண்டும், மகளிரை காவல் வைத்து காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறையென்னும் பண்பால் தம்மைத்தான் காக்கும் கற்பே சிறந்தது. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.